ஓம் முருகா போற்றி. என் அன்பு குழந்தையே, ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம். முருகா, என் குழந்தைகளே, மற்றவர்கள் பேச்சை கேட்டு உன் மனதை குழப்பிக் கொள்ளாதே. இந்த அப்பா சொல்வதை கேள், உன் murugar சொல்வதை கேள். உனக்கு மன நிம்மதி என்பது உடனே கிடைக்கும். தைரியமாக இரு. என் அனுகிரகம் உனக்கு எப்பொழுதும் உண்டு. என்ன துன்பம் வந்தாலும் மனதில் சலனம் கொள்ளாதே. எந்த சூழ்நிலையிலும் என்னை மனதில் நிறுத்து. எனது உதவி எந்த வடிவிலாவது நிச்சயமாக உனக்கு கிடைக்கும். சில காலமாகவே நீயாக இல்லை, ஏதோ ஒரு சிந்தனையோடு உலா வந்து கொண்டிருக்கின்றாய். கவலை கொள்ளாதே. உன் மனதை உருக்கும் எந்த விதமான பிரச்சனையானாலும் என்னிடத்திலும் படைத்துவிடு. நீ இப்படி உடைந்து போகாதே. இதோ உன் முகத்தை பார்த்த இந்த நிமிடம் முடிவெடுத்து விட்டேன். பல நாட்களாக இழிப்பறியாக இருந்த உன் பிரச்சனையை முடித்து கொடுக்கப் போகின்றேன். அதற்காக என்னிடம் ஒரு திட்டம் உள்ளது. இந்த நிமிடமே உன்னை பாழாய்ப்படுத்தும் உன் பிரச்சனைகள் எல்லாம் உன் பாதங்களில் ஒப்படைத்துவிட்டு நிம்மதியாக இரு. உன் பிரச்சனைகளுக்கான தீர்வினை நானே தருவேன். கவலையை விடு. உன்னுடைய கடந்த கால புண்ணியங்கள் நிறைய இருப்பதால் என்னிடத்தில் நீ வந்திருக்கின்றாய். எவன் ஒருவனும் என்னை நம்பி என்னாலும் காலடியில் எடுத்து வைக்கின்றேனோ அவனுக்கு இன்மையிலும் மறுமையிலும் எந்த கெடுதலும் வராது. தெளிந்த மனதோடு என்னை நம்பி வருகின்றாய் என்றால் நான் அவர்களை ஏமாற்ற மாட்டேன். ஏன் தடுமாறுகிறாய்? எதிர்காலத்தை பற்றிய பயம், நிலைமை என்ன ஆகுமோ என்ற கவலை உனக்கு வேண்டாம். நான் இருக்கும்பொழுது எதற்காக வீண் கவலை? அனைத்தையும் நான் சீர் செய்து தருவேன். நான் உனது இல்லத்திற்கு வந்து கூடி புகுந்து கம்பீரமாக அமர்ந்திருக்கின்றேன். எந்த தீய சக்தியையும் உன்னிடத்தில் நெருங்க விட மாட்டேன். உனக்கு எதிராக நடக்கும் சதிகளுக்கு எதுவும் எடுபடாது. அனைத்தையும் நான் முறியடித்து வைப்பேன். ஆரோக்கியமான வாழ்வை உறுதி செய்ய மகிழ்ச்சியோடு உன் மனதை வைத்திரு. கவலை, அவசரம், பயம், தயக்கம் போன்றவற்றால் அலைக்கழிக்கப்படாமல் இருந்தால் உடல் ஆரோக்கியமாக இருக்கும். உனக்கான மாற்றம் தரும் மங்கள நேரம் துவங்கிவிட்டது. அடி எடுத்து மேல் ஏறி வா. இனி நீ முயற்சி செய்யும் எந்த ஒரு வேலையும் எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடக்கும். நீ மகிழ்ச்சியுடன் இருப்பாய். உன்னோடு தான் உன் அப்பா நான் இருக்கின்றேன். எதற்கும் கவலை கொள்ளாதே. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும்.
ஓம் முருகா போற்றி. நன்றி, வணக்கம்.